மார்கழி மாதம் முதல் நாளுங்க. நம்ம கோலத்தோட நாளை தொடங்கலாம். இன்றைக்கி என்னன்னு பார்த்தீங்கன்னா, சமையல்லாம் முடிச்சாச்சு. முடிச்சுட்டு பார்த்தீங்கன்னா, நான் வந்து கோலம் போட்டு சாப்பாடு கட்டலான்னு பார்த்தா, சஞ்சு எனக்கு எக்ஸாம், எனக்கு ஜூஸ் மட்டும் கொடுங்கன்னு சொன்னதுனால நான் ஆப்பிள் ஜூஸ் போட்டு சஞ்சுக்கு ஸ்கூலுக்கு அனுப்பி விட்டாச்சுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, நாங்கள் வந்து திருவேற்காடு போயிருந்தோம். போகிற வழியில் சிவன் கோயில் போயிட்டு அங்கே சூப்பராக சிவன் இருந்தார். அவரை பார்த்துட்டு அப்படியே திருவேற்காடு போனோம். அங்கே போனீங்கன்னா உள்ளே போக முன்னாடியே அங்கே பழைய பாம்பு புத்து வச்சுருந்தாங்க. அந்த பாம்பு புத்துக்கு அங்கே முட்டை பாலெல்லாம் விற்கிறாங்க. நம்ம வேண்டுதல் இருக்கிறவங்க அந்த சாமியை சுற்றி நம்ம வேண்டி குங்கும மஞ்சள் வச்சுட்டு நாங்கள் வந்துட்டோம். அதுக்கப்புறமா திருவேற்காடு கோயில் உள்ள சாமி பார்க்க போனோம். அங்கே பார்த்தீங்கன்னா அங்கே கோவில் கட்டுறாங்களாம், இன்னும் ரெண்டு வருஷம் ஆகுமா கும்பாபிஷேகம் பண்ண. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு சிலையாண்ட நிறைய பேர் காசு போட்டுட்டு இருந்தாங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, கோவில் கட்டும் திருப்பணிக்காக உங்களால் முடிஞ்ச காணிக்கையை போட சொல்லி அங்கே ஒரு போர்டு போட்டிருந்தாங்க. எல்லாருமே தூக்கி போட்டிருந்தாங்கங்க. அப்புறமா கிளம்பலான்னு பார்த்தோம்னா வர வழியில் ஆதி கருமாரி அம்மன் சொல்லிட்டு திருவேற்காட்டில் இருந்தது. அந்த சாமியும் கும்பிட்டுட்டு நாங்கள் ஒரு வழி.